Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஆல்ரெடி இட்லி தோசைக்கு மாவு அரைப்பது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இப்போ அந்த மாவை வச்சு இன்றைக்கி 3 டேஸ் ஆகுது. அந்த மாவு எப்படி இருக்குது, அதில் எப்படி நம்ம வந்து கிறிஸ்பியாக தோசை ஊற்றலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த மாவு. பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து 3 டேஸ் ஆகுது. எவ்வளோ ஒயிட்டாக மாவு இருக்குது. அதுக்கு தான் சொன்னால் நாங்கள் எப்பயுமே வெந்தயம் சேர்க்கு நாங்கள் அரைக்கவே மாட்டோம். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி தோசை ஒயிட்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கிலோ மாவாக இருந்தால் 2 சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைக்கிற மாவு வந்து மொண்டு ஊற்றும் போது டைட்டாக இருக்கக்கூடாது, லூஸாக இருக்கணும். அதாவது நம்ம ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம நான்ஸ்டிக் தவாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். தவா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு ஏறக்கூடாது. நம்ம கை வச்சு பார்த்தோம்னா ஆவி வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவு ஊற்றி நல்லா லைட்டாக மேலே தேய்ங்க. அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தான் அந்த சுருண்டிக்கிட்டு கேப் கேப்பாக வரும், ஓட்டை ஓட்டையாக. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக மெலிசாக வரும். இப்போ தேய்ச்சிட்டு ஆயில் வந்து இந்த தேய்ச்ச குழியில் இருக்கிற இடத்துல எல்லாமே ஊற்றிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ ஆயில் எல்லாம் சேர்த்துட்டு ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அடியில் வந்து ப்ரௌன் ஆகும். அதே மாதிரியே தோசை வந்து தன்னாலேயே எலும்பும். அந்த எலும்பும் போது வந்து நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு அதுவே மறுபடியும் வெந்த பிறகு மேலே அப்படியே திருப்போம். அதே மாதிரி திருப்பின உடனே எடுத்து போட்டுருங்க. ரெண்டே டைம் தாங்க நம்ம திருப்பி போடணும். அதிகமாக திருப்பி போட்டோம்னா தோசை வந்து கிறிஸ்பியாக வராது. இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா 100% வந்து தோசை வந்து கிறிஸ்பியாக வரும். இப்போ இன்னொரு தோசையும் பாருங்கள், அதே மாதிரி தான் ஊற்றுறோம். ரெண்டாவது தோசை ஊற்றும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அதே மாதிரியே மாவு ஊற்றி மேலாக கரண்டி வச்சு தேய்ங்க. பாருங்கள் எலும்புது. எலும்புன உடனே திருப்பி போட்டுக்கோங்க. எடுக்கிற வரைக்கும் ஹைலேயே தான் இருக்கணும். இப்போ பாருங்கன்னா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் அப்படியே மடித்து நம்ம எடுத்து வச்சிடுறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான கிறிஸ்பியான மொறு மொறுன்னு 100% மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் புடும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் தோசை ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் போட்டால் தான் கிறிஸ்பியாக வரும்னு இல்லைங்க, வெந்தயம் போடாமலும் நம்ம இந்த மாதிரி பெர்ஃபெக்டாக மாவு தேய்ச்சி நம்ம பண்ணோம்னா சூப்பராக வரும். Thank you. இந்த மாவரைக்கிற வீடியோவும் ஆல்ரெடி இட்லி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ற வீடியோவும் நம்ம வந்து போட்டிருக்கோம். அது வந்து நான் வந்து எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.